நம்ம பொதுவா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒப்பீடுகள் எப்பயுமே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக மக்கள் தொகை, மோஸ்ட் பாப்புலஸ் கண்ட்ரிஸ் இந்த வேர்ல்டு. ஓகே, ஆனா நம்ம வந்து சீனாவுக்கு எப்பயுமே அடுத்த இடத்துல நம்ம தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தோம். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாம சீனாவை முந்திட்டோம் அப்படின்னு ஒரு டேட்டா, ஒரு புள்ளி விவரம் வந்துச்சு நமக்கு. ஆஹ் அதாவது என்னன்னா, இப்ப நம்ம பொதுவா மக்கள் தொகை நம்ம எந்த அடிப்படையில் நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். கடைசியா இரண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு அது நடந்திருக்கணும், கொரோனானால நடக்கல. ஆனா அதுக்கப்புறமும் நடக்கல, தள்ளி போயிட்டே இருக்கு. இப்ப சமீபத்துல இந்த பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, பார்லிமெண்ட்லயும் ஸ்டேட் அசம்பிளிஸ்லயும். அது கூட என்னன்னா அடுத்து சென்சஸ் முடிஞ்ச உடனே அது அமுலாங்கிறாங்க. இப்ப சென்சஸ் எப்ப நடக்கும்னு தெரியல, அது வேற. ஓகே, ஆனா யுனைடெட் நேஷன்ஸ் பாப்புலேஷன் ஃபண்ட் அந்த அமைப்பு வெளியிட்ட ஒரு ஒரு அறிக்கை, அது ஒரு எஸ்டிமேஷன். இந்த பாப்புலேஷன் கிளாக்லாம் சொல்ல, நீங்க கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், அது ஓடிக்கிட்டே இருக்கும். இவ்வளவு ஒரு கணக்கு, ஆவரேஜா இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு கணக்கு இருந்தா அந்த கிளாக் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஒரு எஸ்டிமேஷன்ல என்ன முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒன்னு புள்ளி நாலு ரெண்டு எட்டு ஆறு பில்லியன் மக்கள் தொகை இந்தியால அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்தாங்க. அதே நாள் அதே நேரத்துல ஒன்னு புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு ஏழு சீனாவுடைய மக்கள் தொகை அப்படின்னு வந்தாங்க. பாத்தீங்கன்னா இதுதான் முதல் முறையாக ஒரு கணக்கெடுப்புல சீனாவை விட இந்தியா முன்னாடி இருந்தது. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் அப்படின்னா இருபத்தி ஒன்பது லட்சம் பேர் இந்தியாவுல அதிகமா இருக்கிற ஒரு விஷயம். இப்ப இந்த பொதுவாக மக்கள் தொகையை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் என்ன, டிசைடிங் ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். ஒரு மூணு ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஒண்ணு பிறப்பு விகிதம், பர்த் ரேட். ரெண்டாவது இறப்பு விகிதம், டெத் ரேட். மூணாவது இடம்பெயர்தல், மைக்ரேஷன். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா இந்த இந்த பிறப்பு விகிதம்ங்கிறத எதெல்லாம் பொதுவா தீர்மானிக்கும் அப்படின்னு சொன்னா, எது அதாவது பிறப்பு விகிதம் அதிகமா இருக்கிறது, அதிகமா குழந்தைகள் பிறக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இளம் வயதிலேயே திருமணம் செய்து வைக்கிறது. அதனால வந்து இந்த பிறப்பு விகிதம் அதிகமா இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இன்னொன்னு, சமூக பழக்க வழக்கம் அது ஒண்ணு. இப்ப உதாரணத்துக்கு நான் என்னுடைய என் கூட ஒர்க் பண்ண ஒருத்தர், அவர் ஒரு நாள் ஸ்வீட் கொடுத்துட்டு இருந்தார். பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஸ்வீட் கொடுத்துட்டு இருந்தார் அவரு. அவருக்கு வயசு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். என்ன சோ நான் கூட முதல்ல பேரன்னு நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் தெளிவா கேட்டபோது அவர் சொன்னாரு, இல்ல பையன் அப்படின்னு சொன்னா, ஐம்பத்தி ஐந்து வயதுல பையன் பிறந்திருக்கான் ஸ்வீட் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா ஒரு பக்கம் சந்தோஷம் தான். ஆனா இன்னொரு பக்கம் விசாரிச்ச பிறகு என்ன தெரிஞ்சதுன்னா, அது எட்டாவது குழந்தை, ஏழு குழந்தைகளும் பெண் குழந்தைகள், எட்டாவது குழந்தை தான் ஆண் குழந்தை. முதல் ஏழு குழந்தைகளுக்கு அவர் ஸ்வீட் கொடுக்கலையாம், எட்டாவது குழந்தைக்கு தான் அவர் ஸ்வீட் கொடுக்குறாரு. ஏன்னா அது ஆண் குழந்தை அப்படிங்கிறது. ஆஹ் பாத்தீங்கன்னா இது ஒரு என்னன்னா அதுதான் அவருக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆண் குழந்தை இருந்தாதான் ஒரு மரியாதை இந்த சொசைட்டில அப்படின்னு நினைச்சு, அது மாதிரியான விஷயம். அது மாதிரி மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கக்கூடிய இதை நம்ம வந்து பார்க்கிறோம் நம்ம. ஓகே, ஆஹ் குடும்ப நலத்திட்டங்கள் பற்றிய அறியாமை, இதெல்லாம் பிறப்பு விகிதம் அதிகமா இருக்கிறதுக்கான காரணம். இப்ப இந்த பிறப்பு விகிதத்தை குறைக்கணும் என்ன ஆஹ் செய்யணும் அப்படின்னு சொன்னா, அந்த குடும்ப நலத்திட்டங்களை மக்கள் மத்தியில நிறைய நாம வந்து கொண்டு போகணும். சமூக ரீதியான மாற்றங்கள் ஏற்படணும், அப்பதான் அது. இன்னொன்னு மக்கள் பங்கேற்பு. எப்பயுமே நீங்க சீனாவுல என்ன சொல்றாங்க, எப்படி அந்த மக்கள் தொகையை எப்படி கட்டுக்குள்ள, ஏன்னா சீனாவுடைய மக்கள் தொகை குறைஞ்சிருக்குங்கிறாங்க. அதாவது ஆஹ் சீனாவுடைய மக்கள் தொகை அதிகரிக்கிற வேகம் குறைஞ்சிக்கிட்டே போனது ஒண்ணு, மக்கள் தொகை எண்ணிக்கையை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க இல்லையா? அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னா, ஒண்ணு திருமணத்தை மக்களே தள்ளி போட்டாங்க ஒண்ணு, இன்னொன்னு திருமணம் செய்து கொண்ட பிறகு உடனடியாக குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லை அப்படிங்கிற இது போன்ற பல்வேறு காரணங்கள் மக்களுடைய பங்கேற்பு ஒரு தேசத்துடைய முன்னேற்றத்துல அந்த மாதிரி இருந்துன்னு பார்க்கணும். ஓகே, இரண்டாவது வந்து இந்த இறப்பு விகிதம். இந்த இறப்பு விகிதம் வந்து எதனால அதிகமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, பசி, பட்டினி, சத்துணவு இல்லாம போறது, ஆஹ் தொற்று நோய் ஏற்படுறது, கொரோனா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்படி பல்வேறு காரணங்களால இந்த இறப்பு விகிதம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த இறப்பு விகிதத்தை குறைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, சத்தான உணவு அவங்களுக்கு கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கணும். நல்ல தண்ணி கிடைக்கணும். குறிப்பாக மருத்துவம். இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சராசரி ஆயுட்காலம் இந்தியருக்கு அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி ஐந்து வயதாக இருந்தது, எழுபத்தி ஐந்து வயதாக மாறி. இப்ப இந்த மருத்துவம், சுகாதாரம், மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கான்னு கேட்டா ஆமா உயர்ந்திருக்கு. ஏன்னா எப்படின்னா இந்த மருத்துவ வசதிகள், கல்வி, விழிப்புணர்வு, இதெல்லாம் நிறைய வந்திருக்கிறதுனால இந்த ஆயுட்காலம் அதிகரிப்பு இருக்கு இல்லையா, அப்ப இறப்பு விகிதம் குறைஞ்சிருக்குதான் சொல்லுவோம். ஓகே, ஆனாலும் அந்த ஒருவேளை அதிகமான இறப்பு விகிதமா இருக்கிறதுக்கு என்ன காரணமானா, அதுவும் இந்தியாவில் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பசி, பட்டினி, சத்துணவு கிடைக்காது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இன்னும் நம்ம பார்த்தோம். இது இரண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் அந்த இடம்பெயர்வு, மைக்ரேஷன். இடம்பெயர்தல ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்வது, ஓகே. ஆஹ் மற்றொன்று இந்தியாவுக்குள் மாநில பிற மாநிலங்களுக்கு இடம்பெயர்வு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இப்படி வந்து ஆஹ் இதுல நீங்க வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து குடியேறி இருக்குது, அது ரொம்ப, ஆனா அதுக்கு ஒரு காரணமா மாறல, அது இல்லை. ஆனா இங்கிருந்து வெளிநாட்டுக்கு சென்று குடியேறுவது அதிகமா இருக்கு, பிற மாநிலங்களுக்குள் இடம்பெயர்வது. உதாரணத்துக்கு ஒரு காலத்துல தமிழ்நாட்டிலிருந்து பிற மாநிலங்களுக்கு போய் வேலை செய்தவர்கள் அதிகமா இருந்தாங்க. இன்னைக்கு பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களா இங்க வந்திருக்காங்க. அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்புல இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சமா அது வரும். ஒரு இந்த இந்த கணக்கெடுப்புன்னு வரும்போது ஒரு ஸ்டோரி ஒண்ணு இருக்கு, பீர்பல் ஸ்டோரி. இந்த பீர்பல் ஸ்டோரி என்னன்னா, ஆஹ் அவரை எப்பயுமே மட்டம் தட்டணும்னு அக்பருடைய அவையில் இருக்கவங்களாம் நினைச்சிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வந்து ஆஹ் வேணும்னே தூண்டி விடுறாங்க, நம்ம ஊர்ல காக்கா எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுங்க, ஆஹ் என்ன ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவையில் உள்ளவங்க எல்லாம் சொன்ன உடனே அக்பர் கேட்கிறாரு, என்ன பண்ணணும் அப்படின்னு உடனே அவங்க சொல்றாங்க, முதல்ல காக்கா எத்தனை காக்கா இருக்குன்னு கணக்கு போடணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, அது எப்படி முடியும் அப்படின்னா, நம்ம பீர்பலால அது முடியுங்க அப்படின்ட்டாங்க. பீர்பல் புரிஞ்சுக்கிட்டார், நம்மளை ஏதோ மாட்டி வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் சரிங்க கணக்கு எடுத்துறேன் அப்படின்ட்டார். ஒரு ஒரு வாரம் டைம் வாங்குறாரு. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அவை கூடும்போது பீர்பல்கிட்ட கேட்கிறாங்க, என்ன கணக்கு எடுத்தாச்சா அப்படின்னு கேட்ட உடனே, ஆஹ் எடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அவையில இருக்கிற அந்த அவருக்கு எதிரிகள்லாம், ஆஹா இன்னைக்கு நல்லா மாட்டினாரு அப்படின்னு உடனே இவர்கிட்ட கேட்கறாங்க, எவ்வளவு ஆஹ் காக்கா நம்ம நாட்டுல இருக்கு அப்படின்னா பத்தாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறாரு. உடனே இந்த அவையில இருக்கவங்க, ஐயோ இவர் இப்படி ஒரு நம்பர் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க பத்தாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு தான் இல்லைங்க, வெறும் ஆஹ் பத்தாயிரத்தி நூறு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வேணும்னே சொல்றாங்க, தப்பா கணக்கு சொல்றாரு அப்படின்னு. பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை, நாற்பத்தி எட்டு தான் வச்சுக்கோங்க. ஆனா உடனே அப்படி சொன்ன உடனே அதுக்கு பீர்பல் சளைக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, இருக்கலாம் அரசு, நான் எண்ணும் போது பத்தாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு இருந்தது, இவங்க போய் எண்ணும் போது சில காக்கா வெளியூருக்கு போயிருக்கலாம், இல்ல சில காக்கா அங்கிருந்து வந்திருக்கலாம், இடம் பெயர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னாராம் அவர். ஓகே, சோ இந்த மாதிரி கணக்கெடுப்புல பல்வேறு வித்தியாசமான தகவல்கள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். நமக்கு நம்முடைய சென்சஸ், அடுத்த சென்சஸ் எப்ப நடக்குமோ அப்ப நமக்கு கூடுதல் தகவல்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நமக்கு.